Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு பெஸ்ட்டான Online job பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஒரு 2 டேஸாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய Work from home opportunity பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு வரோம். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஜாப்ஸு, ஆன்லைன் வெப்சைட்டை பற்றி இந்த மாதிரி நம்ம போடவே இல்லை. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசெண்டாக ஏதாச்சும் ஒரு மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டெய்லி பே அவுட் எடுக்கிற மாதிரியான ஒரு வெப்சைட்டை பற்றி, ஒரு ஆப்பை பற்றி சொல்லுங்கள், டீசெண்டான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுங்கள், ஒரு வெப்சைட்டை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆப்பை பற்றி அன்றைக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஆப்பு மூலியமாக கிட்டத்தட்ட நான் வந்து தனியாகவே வந்து ஒரு 23,500 ரூபா சம்திங் நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். அதுக்கான ரியல் பேமெண்ட் ப்ரூஃபே நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஷேர் பண்ணுவேன். அதனால் வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த லாக்டவுன் டைமில் ஏதாவது ஒரு வழிகளில் ஏதாச்சும் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்துடாதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவையும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு பார்ட் டைம் ஒரு பாக்கெட் மணியாக உங்களுக்கு கண்டிப்பாக இதில் வந்து கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு Telegram channel இருக்குது. அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் என்னெல்லாம் Online job பண்ணுறேனோ அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் எந்த வெப்சைட் ஒர்க் ஆகுது, எந்த வெப்சைட் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு டக்குன்னு எனக்கு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல அப்டேட் கொடுத்துருவேன். அதனால் நீங்களும் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கலாம். அதனால் இமீடியட்டாக அந்த Telegram சேனலுக்குள்ளே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் வந்து வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இமீடியட்டாக ஜாயின் பண்ணிங்க. வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே ரீட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு அந்த Telegram channel மூலியமாக கிடச்சிரும். இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மேக் மணி ஆன்லைன் கண்டென்ட், வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ரெகுலராக போட்டுக்கிட்டு வரோம். இதெல்லாம் உங்களுக்கு ரெகுலராக தொடர்ந்து வரணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷன் நாங்கள் கொடுக்குறோமோ அப்போல்லாம் உங்களுடைய மொபைலை தேடி உங்களுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ஆப் மூலிமா நான் எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன், ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட் வித்து பேமெண்ட் ப்ரூஃப், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய பேமெண்ட் ப்ரூஃபையும் இந்த ஆப் மூலியமாக நான் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கேன் எல்லாமே உங்களுக்கு நான் இந்த இடத்துல ஸ்டார்டிங்கில் காமிச்சிடுறேன். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இது வந்து என்ன ஆப், இது மூலியமாக வந்து எப்படி நம்மளுக்கு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கிடைக்குது, உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கும், எத்தனை மணி நேரம் இதுக்கு நம்ம டைம் ஒதுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 599 ரூபா சம்திங் ஒரு கிஃப்ட் வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே இருக்குது. வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 599 ரூபா ஒர்த்து கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளைம் பண்ணிக்கிற முடியும். அது எப்படி பண்ணணுங்கிறத வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். அதனால் வீடியோ வந்து ப்ரீஃபாக ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஆப் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு, அதாவது இந்த ஆப்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கி டேட் வந்து 22ங்களா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 22 சம்திங் ஒரு 15 நாள் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது மே மாதம் 5ஆம் தேதி எனக்கு இது வந்து தெரிய வந்தது. 5ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா வந்து விட்ரால் போட்டேன். ஜாயின் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அமௌண்ட்டு வந்திருந்தது. ஒரு 2000 ரூபா விட்ரால் போட்டேன். அது ஒரு 2 to 3 மணி நேரத்துக்குள்ள நம்மளுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்திருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 1400 ரூபா போட்டேன். அப்புறம் ஒரு 500 ரூபா விட்ரால் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2000 ரூபா, அப்புறம் 3000 ரூபா, 4700, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளைக்கு சம்திங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23,500 ரூபாய் இந்த ஆப் மூலியமாக நான் வந்து செல்ஃபாகவே ஏர்ன் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டு. அதை வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரக்கூடிய மெசேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா 5360 ரூபா வந்து விட்ரால் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இது வந்து டெபிட்டாக கிரெடிட் ஆனக்கூடிய அமௌண்ட்டை மட்டும் பாருங்கள். 4850 ரூபாய் இந்த மாதிரி சம்திங் வந்திருக்கு. 306 ரூபா வந்திருக்குது. இந்த 500 ரூபா வந்திருக்கு. 1700 ரூபா வந்திருக்குது. 430 ரூபா வந்திருக்கு. இந்த மாதிரி சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகிருக்கக்கூடிய அமௌண்ட்டை தான் நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து எப்படி இந்த லாக்டவுன் டைமில் மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட், அதாவது சன்லைட், இந்த வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த வெப்சைட்டை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் அகைன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க இதை வந்து பாருங்கள். இது மூலியமாக எப்படி வந்து இன்கம் வருது, உண்மையாகவே இதில் வந்து பணம் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு ப்ரீஃபாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோ கொடுத்துருக்கேன், வீடியோ கீழே கொடுத்துருக்கேன் இல்லையா, லிங்க் டச் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி இருக்கும். இந்த ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. Please enter your nick name இருக்கு இல்லையா, உங்களுடைய பேர், உங்களுடைய ஃபுல் நேம் கொடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். உங்களுடைய நைஸ் நேம், நிக் நேம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி நேம் கொடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் மூணாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இது மொபைல் நம்பர் கையில் வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஏ கோடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கொடுத்தா உங்களோட நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல வெரிஃபை பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஓகே கொடுத்தீங்கன்னா ஓகே ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து ஒரு 8 டிஜிட்டில் ஃபஸ்ட் நேம் வந்து கேப்சல், மற்ற லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் லெட்டர், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ஒரு நம்பர், இந்த மாதிரி வந்து ஒரு 8 டிஜிட்டில் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த ரிஜிஸ்டர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டில் ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். இப்போ இந்த வெப்சைட்டில் நீங்கள் வெப்சைட்டாகவும் ஒர்க் பண்ணலாம், ஆப்பாகவும் ஒர்க் பண்ணலாம். இல்லை எனக்கு ஆப் தான் வேணும்னா இந்த இடத்துல டவுன்லோட் ஆப்னு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுற இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரையும் நீங்கள் க்ரியேட் பண்ணிங்க இல்லையா பாஸ்வேர்டு, அதை கொடுத்து உள்ளே போனீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் வந்து லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே கைஸ், நீங்கள் உங்களுடைய இந்த வெப்சைட்டில் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். ஹோம் பேஜில் வந்து இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து டச் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
ஸ்டோர், ஹோம், மூணாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மினி சோலார் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. 300 ரூபா சம்திங் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இதை தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ண போகிறோம். அதாவது நம்ம சேனல் லிங்க் இருக்கு இல்லையா, அந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க்கை டச் பண்ணி வர்றவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் ஸ்டார்டிங்கில் சைன்அப் போனஸாகவே உங்களுக்கு 300 ரூபா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த 300 ரூபாயை நம்ம அமௌண்ட்டாக கொடுக்காம நம்மளுக்கு இந்த மாதிரி சோலார் பேனல் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க, ஆர்டர் போட்டு அது மூலியமாக காசு வந்து சம்பாதிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பை வந்து சக்ஸஸ்ஃபுல்னு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த பை பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னா மேலே ரைட் சைடில் பர்ச்சேஸ் ரெக்கார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் தான் நம்மளுக்கு வந்து பே அவுட்டே கொடுக்குறாங்க, அதாவது இன்கம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், கரண்ட்லி ஏர்னிங்ஸ். இப்போது நீங்கள் இந்த 300 ரூபா சம்திங் நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்ரி ஹவர்ஸ் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு 2 ரூபாய் இந்த ஆப் மூலியமாக கிடைக்கும். டெய்லி ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா. அதாவது நீங்கள் ஃப்ரீ வெர்ஷனில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பெனிஃபிட், ஓகேங்களா. இதையே நம்மளுக்கு இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டை எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 நாளைக்கு நான் யூஸ் பண்ணுறதுல எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் நல்லா வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஒரு ஜெனினான வெப்சைட் மாதிரி தான் தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நம்பி ஒர்க் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அதே ப்ராஜெக்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ். இந்த 1000 ருபீஸ் இதை நம்ம வந்து பே பண்ணணும்னா நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணணும். செல்ஃபாக நம்மளுடைய அமௌண்ட்டை போட்டு நம்ம இந்த இடத்துல 1000 ருபீஸ்க்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த குமுலேட்டிவ் ஆகுது பார்த்தீங்களா. டெய்லி 2 ரூபாங்கிற இடத்துல உங்களுக்கு இந்த இடத்துல 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபான்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் இன்கம். ஒரு தடவை நம்ம பண்ணக்கூடிய வேலைக்கு நம்மளுக்கு லைஃப் டைமாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்கம் கொடுக்குறாங்க. அது 23,500 ரூபா நான் வந்து இந்த 15 நாள் விட்ரால் பண்ணியிருக்கேன்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் இன்கம். நான் இந்த இடத்துல ஓப்பன் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எப்போ ஃப்ரீயாக இருக்கணும், இந்த ஃப்ரீ டைமே கிடைக்காது, அந்த டைமிங்கில் ஓப்பன் பண்ணுவேன். இந்த மாதிரி அமௌண்ட்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத டக்குன்னு விட்ரால் போட்டு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி தான் நீங்களுமே பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு 300 ரூபா கிடைக்கிது. அதை வச்சு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் வித்ட்ரால் போட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 1000 ரூபா சம்திங் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி அதில் வந்து இன்கம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும் இல்லையா, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் அந்த மைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ரைட் சைடில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இருக்கும். இப்போ கரண்ட்டாக உங்கள்கிட்ட அவைலபிள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு காட்டுது. இந்த இடத்துல 1174 ரூபாய் அவைலபிளாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம விட்ரால் போடணும் அப்படின்னா கேஷ் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கொடுத்துட்டு ஒரு நோட்ஸ் கொடுப்பாங்க. அந்த நோட்ஸ் வந்து இன்டிமேஷன் இருக்கும். இதை வந்து கரெக்டாக கன்ஃபார்ம் கொடுத்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்கள் IFSC கோடு, இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேஷ் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கீழே வந்து ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள். இதை டேப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் விட்ரால் போட்டக்கூடிய அமௌண்ட்டை டேக்ஸ் கமிஷன் பிடிச்சிட்டு மீதி அமௌண்ட்டை உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இதே மாதிரி தான் இந்த சன்லைட்டு மூலியமாக நடந்துகிட்டு இருக்குது. அதனால் இதில் எப்படி நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கணும் அதே மாதிரி நீங்களுமே கண்டிப்பாக ஏர்ன் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நான் ஏர்ன் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபினான்சியல் டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு, எவ்வளோ கமிஷன்ஸ் டெய்லி வருது, கமிஷன்ஸ் ரெக்கார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்துக்கலாம், நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். My invitation கோடு அப்படின்னு இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய வீட்டில் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 இல்லைனா 3 ஆண்ட்ராய்டு மொபைலாவது வச்சுருப்பீங்க. இந்த லிங்க்கை அப்படியே காப்பி பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய சிஸ்டர் இருக்காங்கன்னா சிஸ்டருக்கு ஷேர் பண்ணி அந்த நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த மாதிரி அவங்களையும் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கும் 300 ரூபா சம்திங் வந்து கிடைக்கும். அதை அவங்க வந்து பை பண்ணி அந்த சோலார் பேனலை பை பண்ணி டெய்லி ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் அமௌண்ட்டு இப்போ வரும். அவங்களுக்கான கமிஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த இடத்துல அதிகமாக இன்கம் வேணும், என்னை மாதிரி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி இன்விடேஷன் கோடை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே நீங்கள் வந்து இன்வைட் பண்ணியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், என்னுடைய அந்த ப்ராஜெக்டை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி இந்த இடத்துல பர்ச்சேஸ் ரெக்கார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 சோலார் பேனலை வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணியிருந்தேன். அதாவது எனக்கு இன்கம் வேணும், எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் அடிஷ்னலாக வேணும்னு சொல்லிட்டு நான் பை பண்ணியிருந்தேன். போட்ட அமௌண்ட்டை எடுத்துட்டேன். அதாவது 300 ரூபா சம்திங். ஸ்டார்டிங்கில் இந்த வெப்சைட்டை பற்றி இந்த ஆப்பை பற்றி எனக்கு தெரிய வந்தது. அப்போது ஃப்ரீயாக நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அந்த மாதிரி ஒரு 300 ரூபா கொடுத்து பண்ணேன். என்னடா அது ரொம்ப கம்மியாக இன்கம் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ், ஒரு 1000 ரூபாய் எப்படியாவது நம்ம சோலார் பேனலை கொடுத்து எப்படியாவது நம்ம வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினச்சி ஒரு 1000 ரூபாய் நான் வந்து போட்டேன். அந்த இடத்துல ரெண்டாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மினி சோலார் பேனல் வந்து குமுலேட்டிவ் ஆகுது. அதாவது 326 ரூபாய் கம்மியாக தான் இன்கம் வந்துட்டு இருக்கு பாருங்கள். சோலார் பேனல் அந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1327 ரூபாய் ஒரு நாளைக்கு இந்த சம்திங் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி, அதாவது கெட் ஈவன் ஹவர்லி, ஒரு ஹவருக்கு பெர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1654 ரூபா சம்திங் கிட்ட வருது. இது மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நான் போட்ட 1000 ரூபாயை நான் வந்து எடுத்துருவேன் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் இதில் வந்து பை பண்ணி சோலார் பேனலை பை பண்ணுங்கள். இல்லை எனக்கெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா தயவு செய்து பண்ண வேண்டாம். எந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இங்கே கமெண்ட்டில் வந்து சொல்லக்கூடாது, ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு இது மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். எனக்கு நம்பிக்கை இருந்தது, 1000 ரூபாய் நான் போட்டால் கண்டிப்பாக அந்த 1000 ரூபாய் எடுத்துருவேன்னு சொல்லிட்டு போட்டேன். எனக்கு 23,500 ரூபாய் கிடச்சிருக்கு. 1000 ரூபாய் போட்டதுக்கு 23,500 ரூபாய் கிடச்சிருக்கு சம்திங். நீங்களும் அதே மாதிரி போட்டு ஏர்ன் பண்ணணும்னா ஏர்ன் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இந்த வீடியோ மூலியமாக ஒரு 2 ரூபாய் ஏர்ன் பண்ணியிருந்தீங்கனாலும் நான் 2 ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெகுலராக வீடியோ போடுறது வந்து பெருசு கிடையாது. நான் பார்க்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்லக்கூடாது, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால் தான் அதுக்கேற்ற மாதிரியான நெக்ஸ்ட் வீடியோ வந்து என்னால் வந்து மேக் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இதை விட ஒரு அட்வான்டேஜ், இதை விட பெட்டராக ஒரு வெப்சைட் கிடச்சிச்சின்னா அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வரும். நான் இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம டெலிகிராம் சேனலையும் சரி, என்னோடய இன்ஸ்டா ஐடியிலையும் நான் வந்து ஸ்டேட்டஸாக போடுவேன், எவ்வளோ நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் செல்ஃபாக, எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண வச்சுருக்கேங்கிறத எங்கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் தாராளமாக. ஓகே கைஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவை நீங்கள் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 599 ரூபா சம்திங் கிஃப்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை நீங்கள் வந்து கிளைம் பண்ணணும், ஃபைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் லிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் வந்து இந்த புக்கை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த புக்கோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 599 ரூபா சம்திங் வருது. பிஜிடிஆர்பிக்கு நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுக்கிறீங்க, நான் வந்து அதை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்க இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக ஜி கோச்சிங் சென்டர் மூலியமாக நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. இந்த புக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 625 பேஜ் வந்து போகுது. இதில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து பெரிய பெரிய வல்லுநர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு கொஸ்டின்ஸ் எடுத்து அது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஸ்டூடெண்ட்டை வின் பண்ண வச்சு, அதாவது இந்த எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ண வச்சு அது மூலியமாக இந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. இதை படிக்கிறது மூலியமாக நம்மளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணுவோம். அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணணும், இந்த புக்கை இ புக்காக ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க்கை டச் பண்ணி இமீடியட்டாக ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். எத்தனை பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது வந்து ஒரு சின்ன முயற்சியாக வந்து எடுத்திருக்கோம். ஃபியூச்சரில் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விதமான பெனிஃபிட்டை நான் வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன், ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆனிவர்சரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான நிறைய கிவ்அவேஸ்லாம் நான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். உங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா அதை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். லைவ் வந்து எந்த டைமிங் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைவில் நம்ம ஒரு சில டிஸ்கஷன்லாம் பண்ணிவிட்டு கிவ்அவே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொடுக்கலாம், பொருட்களாக கிஃப்டாகவே கொடுக்கலாமா இல்லை அமௌண்ட்டு கொடுக்கலாமா? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அமௌண்ட் இந்த லாக்டவுன் டைமில் அமௌண்ட்டு கொடுத்தோன்னா என்ன பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுன்னு தெரியல. உங்களுடைய கருத்தை நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டு அது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த செகண்ட் அனிவர்சரிக்கு நம்ம வந்து மிக பிரம்மாண்டமாக கொண்டாட போகிறோம். அதனால் கனெக்ட் பண்ணிக்கோங்க, ஸ்டே கனெக்டட். இந்த லாக்டவுன் டைமில் வீட்டில் இருந்துக்கோங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள்லாம், நிறைய கண்டென்ட்ஸ்லாம், பெண்டிங் கண்டென்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான நிறைய கிஃப்ட் வச்சுலாம் உங்களுக்காக நான் கொடுக்க போகிறேன். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. Thank you. God bless you.